THIRUMAGAL TV பல்சுவைகள் படைக்கும் பாசறை. தனது திறமையான நடிப்பின் மூலம் தனக்கென ரசிகர் பட்டாளத்தையே உருவாக்கி கொண்டவர் நடிகை சரோஜா தேவி. அந்த கால இளைஞர்கள் அனைவருக்கும் கனவு கன்னியாக இருந்தவர் இவர். இவர் அக்கால நடிகர்கள் மட்டுமல்லாமல் இக்கால நடிகர்கள் வரை அனைவருடனும் நடித்துள்ளார். ஒன்ஸ் மோர், ஆதவன் திரைப்படங்களின் மூலம் இவர் இக்கால நடிகர்களுடன் இணைந்து நடித்துள்ளார். இவர் தமிழை உச்சரிக்கும் விதம் அனைவரையும் கவரும். மேலும் இவர் பல முன்னணி நடிகர்களுடன் இணைந்து, பொதுவாக இவருக்கு mgr என்றால் ஏக பிரியம். அவருடன் இணைந்து அன்பேவா, நாடோடி மன்னன், எங்க வீட்டு பிள்ளை போன்ற பல திரைப்படங்களில் நடித்துள்ளார். அந்த காலத்தில் எந்த ஒரு படம் வெற்றி பெற்றாலும் ஒவ்வொரு ஊருக்கும் சென்று மக்களுக்கு நன்றி சொல்வது வழக்கம். சரோஜா தேவி மற்றும் mgr இணைந்து நடித்த திரைப்படம் தான் எங்க வீட்டு பிள்ளை. இந்த படம் அந்த காலத்தில் மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. இப்படத்தில் நாகேஷ், நம்பியார், தங்கவேலு போன்ற பல முன்னணி நடிகர்கள் நடித்திருந்தனர். இப்படத்தின் 25வது நாள் வெற்றியை கொண்டாடுவதற்கு படத்தில் நடித்த அனைவரும் மதுரைக்கு சென்றுள்ளனர். அங்கு மக்களை சந்தித்த பின் அனைவரும் தியேட்டருக்கு வெளியே வந்து நின்றுள்ளனர். அப்போது அவர்களை பார்த்து கொண்டிருந்த சிறுமி ஒருவர் வேகமாக ஓடி வந்து சரோஜா தேவியின் கன்னத்தில் கடித்துவிட்டு ஓடிவிட்டாராம். அப்போது அவர் அழ ஆரம்பித்துள்ளார். அப்போது mgr தன்னுடன் அழைத்து வந்த மருத்துவரிடம் கூறி சரோஜா தேவியை சோதித்து பார்க்க சொல்லியிருக்கிறார். அப்போது மருத்துவரும் பார்த்துவிட்டு லேசான கடிதான், பயப்படுவதற்கு ஒன்றுமில்லை என கூறிவிட்டாராம். பின் அங்கிருந்த mnnambiyar, போயும் போயும் சரோஜா தேவியையா அந்த பெண் கடித்தார், அந்த பெண்ணை அழைத்து வாருங்கள், எனது கன்னத்தை கடிக்க சொல்லலாம் என நக்கல் அடித்துள்ளார். உடனே அழுது கொண்டிருந்த சரோஜா தேவி சிரித்து விட்டாராம். தன்னுடைய ஒரு வார்த்தையில் அழுத சரோஜா தேவியை சிரிக்க வைத்துள்ளார் நம்பியார். திருமகள் டிவியை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.